வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸை எப்படி வாட்டர் மார்க் இல்லாமல் நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டேட்டஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டர் மார்க்லாம் இருக்கும். ஸோ நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோடு பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போவோம். ஸோ வெப்சைட்டில் கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோடுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே டவுன்லோட் ஆகிடும்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே 3 ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஸோ நிறைய லாங்குவேஜில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா tamil லாங்குவேஜில் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். ஸோ மேலே ரைட் சைடில் பாருங்கள், ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே நிறைய லாங்குவேஜ் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் tamil லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா tamil லாங்குவேஜில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டஸுமே வருது. ஸோ தள்ளி தள்ளி பாருங்கள், எல்லா ஸ்டேட்டஸுமே வருது. வாட்டர் மார்க்கே இருக்காது ஒரே ஸ்டேட்டஸில் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுனா உங்களுக்கு எந்த ஸ்டேட்டஸ் தேவையோ அந்த ஸ்டேட்டஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து ப்ளே ஆகும். நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கீழே பாருங்கள், டவுன்லோடுன்னு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே 2.2 MB so download ஆகிட்டுருக்கு. இப்போ எப்படி நம்ம ஷேர் பண்ணுறதுனா பக்கத்தில் பாருங்கள், மோர்ன்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் whatsapp, Facebook, Instagram இதில் நீங்கள் எந்த சோஷியல் மீடியாவில் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் whatsapp செலக்ட் பண்ணிவிட்டு whatsappல போய் உங்களுடைய ஸ்டேட்டஸை வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைடு பாருங்கள், 3 பார் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டில் அப்லோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான காரணம் என்னென்னா உங்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா 10 MB மட்டும்தான் இருக்கணும். அதாவது 10 MBக்குள்ளால வந்து வீடியோ இருந்தால் மட்டும்தான் அப்லோட் ஆகும். ஸோ இங்கே டைட்டில்னு கேட்டிருக்காங்க, டைட்டில் கொடுத்துக்கோங்க. அப்புறம் லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுடைய ஃபோன் நம்பர் இல்லை இமெயில் ஐடி நீங்கள் கொடுத்தா கொடுக்கலாம், இல்லை கொடுக்கலனாலும் விட்டுடலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போகிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணுற லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.